ஆசிரியர் தினத்திற்காக ஒரு அழகிய பாடல். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசிரியர் தின பாடல். நண்பர்களே நண்பர்களே வாருங்கள், ஆசிரியர் பெருமைதனை போற்றுங்கள். நண்பர்களே நண்பர்களே வாருங்கள், ஆசிரியர் பெருமைதனை போற்றுங்கள். கல்வியினை கற்றுத்தந்த கடவுளவர், ஒழுக்கத்தையும் போதித்த குருவும் அவர். கல்வியினை கற்றுத்தந்த கடவுளவர், ஒழுக்கத்தையும் போதித்த குருவும் அவர். பருதியின்றி நிலவும் அங்கே ஒளிர்வதெங்கே, பருதியின்றி நிலவும் அங்கே ஒளிர்வதெங்கே, குருவுமின்றி அறிவில் நாம் தெளிவதெங்கே, குருவுமின்றி அறிவில் நாம் தெளிவதெங்கே. திசை காட்டி நற்பாதை செலுத்துவார், திசை காட்டி நற்பாதை செலுத்துவார். இசைப்படவே நாம் வாழ தூண்டுவார். ஒளியாகி நற்சிலையாய் செதுக்குவார். வெற்றி கனி நாம் பறிக்க உதவுவார். நண்பர்களே நண்பர்களே வாருங்கள், ஆசிரியர் பெருமைதனை போற்றுங்கள். அன்னை தந்தை இருவர் அன்பு காட்டுவார், ஆணிவேர் போல நின்று தாங்குவார். அன்னை தந்தை இருவர் அன்பு காட்டுவார், ஆணிவேர் போல நின்று தாங்குவார். தோல்விகளால் துவழுகையில் தோள் கொடுப்பார், உள்ளிருக்கும் திறமைகளை வெளிக்கொணர்வார். தோல்விகளால் துவழுகையில் தோள் கொடுப்பார், உள்ளிருக்கும் திறமைகளை வெளிக்கொணர்வார். நம்மை நாமே அறிய வைக்கும் கண்ணாடி, நமக்கு எந்நாளும் அவர்தானே முன்னோடி. நன்றி சொல்ல ஒன்று சேர கூடுவோம், நம் ஆசிரியர் புகழ் போற்றி பாடுவோம். நன்றி சொல்ல ஒன்று சேர கூடுவோம், நம் ஆசிரியர் புகழ் போற்றி பாடுவோம். நண்பர்களே நண்பர்களே வாருங்கள், ஆசிரியர் பெருமைதனை போற்றுங்கள். அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.